வணக்கம் மக்களே. இன்று 13/2/2025 வியாழக்கிழமை. இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அந்த செய்திக்கு பின்னால் உள்ள செய்தி பின்புலம், வரலாற்று பின்னணியில் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது செய்தியாக பார்த்தீங்கன்னா, அதாவது புதிய வருமான வரி சட்டம், அதான் வந்து இன்றைக்கி வந்து எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்குது. சில பத்திரிகையில் வந்து இந்த வருமான வரி சட்டத்தில் எல்லாம் சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி அதோட முழு விவரங்களையும் வந்து போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து புதிய வருமான வரி சட்டத்தை வந்து நமது நிதியமைச்சர்கள் வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. அதாவது இன்கம் டேக்ஸ் ஆக்ட் இது வந்து அதாவது பிப்ரவரி 1 பட்ஜெட் தாக்கல் பண்ணப்பே வந்து நமது நிதியமைச்சர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த 60 ஆண்டு கால வருமான வரி சட்டம் முற்றிலும் மாற்றப்பட்டு எளிமையான நடையில் ஒரு புதிய வருமான வரி சட்டம், அதாவது டிடிசி அப்படிம்பாங்க, டைரக்ட் டேக்ஸ் கோடு உருவாக்கப்பட்டு வருகிறது. அது 2 வாரத்தில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு அவங்க வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணப்பே வந்து நிதியமைச்சர் சொல்லியிருந்தாங்க. அதனோட நீட்சியாக வந்து இன்றைக்கி வந்து அந்த புதிய வருமான வரி சட்டம் இது வந்து 600 பக்கங்கள், அதுக்கப்புறம் வந்து 23 அத்தியாயங்கள், 16 அட்டவணைகள் கொண்டு ரொம்ப சிம்பிளிஃபைடாக, ரொம்ப எளிமையாக, அதாவது தேவை அமெண்ட்மெண்ட் திருத்தங்கள்லாம், தேவையில்லாத திருத்தங்கள்லாம் வந்து சுருக்கப்பட்டு நீக்கப்பட்டு, லாங்குவேஜ் அதாவது மொழி வந்து ரொம்ப எளிமையான நடையில் இந்த புதிய வருமான வரி சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர், அசஸ்மெண்ட் இயர் அந்த மாதிரிலாம் அதோட டேர்ம்லாம் மாற்றினது மாதிரியும் இன்றைக்கி பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு. ஆனால் அதை வந்து முழுமையாக பார்த்தா தான் தெரியாது என்னென்னு. இது தொடர்பாக வேணால் நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசுவோம். ஸோ இதுதான் முதல் தலைப்புச் செய்தியாக இன்றைக்கி எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. இது வந்து கட்டாயமாக செய்யப்பட வேண்டியதான். ஏன் அப்படின்னா, கடந்த 20-30 ஆண்டுகளாக வந்து வருமான வரி சட்டத்தை வந்து மாற்றணும் அப்படின்னு, ஏன்னா பிரிட்டிஷ்காரன் 1925 உருவாக்கப்பட்ட சட்டத்தை நம்ம வந்து 1961 அதை அப்படியே எடுத்துக்கிட்டோம், சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்றுக்கிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் நிறைய திருத்தங்கள் அப்பப்போ நம்ம அமெண்ட்மெண்ட் கொண்டுகிட்டே இருந்தோம். ஸோ அதனால் இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நெடுநாள் கோரிக்கை. அவர் நம்ம முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கையில் கூட இதற்கான நடவடிக்கைகள் எடுத்தார். ஆனால் அது வந்து அதுக்கப்புறம் அப்படியே கைவிடப்பட்டுச்சு, அரசியல் தேர்தல் அந்த மாதிரி தொடர்ந்து காரணங்களால். இப்போ வந்து அதற்காக வந்து ஒரு கடந்த ஆண்டு வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு, இந்த குழு வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆக்டை ஃபுல்லாகவே மாடிஃபை பண்ணி ரொம்ப எளிமையாக உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. பார்ப்போம் மீன் அது எப்படி இருக்குங்கிறத அடுத்தடுத்து வீடியோக்களில் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, இந்த அதிமுக பொறுத்த மட்டும் இந்த இரட்டை இலை, அதுக்கப்புறம் கட்சிகள் உட்கட்சி விவகாரம், அதாவது பொதுச் செயலாளர் நியமனம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்துக்கும் சரி உச்ச நீதிமன்றத்துக்கும் பல வழக்குகள் அவர் எடப்பாடியார் மற்றும் ஓபிஎஸ் இவங்க வந்து புகழேந்தி இவங்க மாற்றி மாற்றி அதாவது வழக்குகள் எங்களுக்கு தான் வந்து இரட்டை இலை வேணும், நாங்கள் தான் கட்சியின் உண்மையான அதிமுக, அந்த மாதிரிலாம் வழக்குகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நேற்றுக்கு அதில் வந்து ஒரு புதிய டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியோட உள்கட்சி விவகாரம், அதாவது பொதுச் செயலாளர் பதவி விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு 2 மாதத்துக்கு முன்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடை விதித்திருந்தது உயர்நீதிமன்றம். அந்த தடையை வந்து நீக்கியிருக்கு நேத்திக்கு. அது மூலம் தேர்தல் ஆணையம் வந்து இந்த இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக விசாரித்து சீக்கிரம் அந்த இரட்டை இலை வந்து யாருக்கு எந்த அணிக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ அதனால் அதிமுகவோட இந்த இரட்டை இலை விவகாரம், கட்சியோட பொதுச் செயலாளர் பதவி போன்ற எல்லாத்துக்குமே வந்து விரைவில் தீர்வு காணப்படும் அப்படிங்கிறத இந்த தடையை நீக்கினதுலேருந்து, உயர்நீதிமன்றம் தடையை நீக்குதலேருந்து தெரிய வருகிறது அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கடுத்து ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மின்சார ரயில், குளிர்சாதன மின்சார ரயில், இதை பற்றி கூட தனியாக வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து இப்போ நம்ம பீச்சில், அதாவது சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் செங்கல்பட்டு வரைக்கும் வந்து இப்போ வந்து குளிர்சாதன, அதாவது எலக்ட்ரிக் ட்ரெயின்லேயே வந்து ஏசி எலக்ட்ரிக் ட்ரெயின் கிடையாது. இப்போ மெட்ரோலெலாம் வந்து ஏசி எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏசியாக இருக்குது. அதே சமயத்தில் ஏசி எலக்ட்ரிக் ட்ரெயின், அதாவது சபர்பன் அந்த ரூட்டில் புறநகர் இதில் வந்து குளிர்சாதனம் விடப்பட்ட 12 ரேக்கு, 12 கார்கள் கொண்ட குளிர்சாதன பெட்டி கொண்ட அந்த ரேக்குகள் வந்து ரெடியாக இருக்கிறதா இன்றைக்கி செய்தி பார்க்க முடியுது. இது வந்து நம்ம சென்னை பெரம்பூர் உள்ள ICF நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கு. இது தொடர்பாக 2019 வந்து பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்காக ரெடியாக இருக்கவும் விரைவில் இந்த ரேக்கு வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு. இதில் வந்து இந்த குளிர்சாதன ரேக்கில் வந்து குளிர்சாதன புறநகர் இந்த ட்ரெயினில் வந்து பல வசதிகள், அதாவது கிட்டத்தட்ட மெட்ரோ ட்ரெயினில் என்னெல்லாம் இருக்கோ அத்தனையும், குறிப்பாக வந்து கதவுகள் பூட்டப்பட்டு திறந்துக்கப்படாமல் இருக்கும். அதே மாதிரி முழுமையாக வந்து போயிட்டு வரலாம். இந்த எண்டுலேருந்து அந்த இது வரைக்கும் வந்து அனைத்து பெட்டிகளும் இணைக்கப்பட்டிருக்கும். GPS வசதி, அதே மாதிரி அடுத்த ஸ்டேஷன் பற்றியான அறிவிப்பு, கிட்டத்தட்ட மெட்ரோ ட்ரெயினில் என்ன இருக்கோ அத்தனை வசதிகளும் கொண்ட இந்த ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறதையும், குளிர்சாதன வசதிகள் கொண்ட புறநகர் மின்சார ரயில் இயக்கம் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சஜன்ஸ்குமார் இவர் வந்து 1984 இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டது, அதாவது அக்டோபர் 31ஆம் தேதி 1984 இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டதுக்கப்புறம் டெல்லியில் வந்து ஒரு மிகப்பெரிய கலவரங்கள்லாம் வெடிச்சிச்சு. இதில் வந்து சீக்கியர்கள் ஆயிரக்கணக்கானவர் கொல்லப்பட்டார்கள். இதை தொடர்ந்து இந்த சஜன்ஸ்குமார் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர், அவர் வந்து இந்த மாதிரி அவரும் மீது நிறைய குற்றச்சாட்டு, அவர் குடும்பத்திலே வந்து அப்பா மகன் 2 பேர் சீக்கியர்களை கொன்றார் அப்படின்னு சொல்லி பல வழக்குகள்லாம் இருக்குது. ஏற்கனவே இவருக்கு வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து இவருக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிச்சிருந்துச்சு வேற ஒரு வழக்கில். அந்த ஆயுள் தண்டனை வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தின் நிலுவையில் இருக்குது. இது தொடர்பாக இன்னைக்கு டெல்லியில் மற்றொரு நீதிமன்றம் இதே இந்த சீக்கிய படுகொலை தொடர்பாக இவர் வந்து வேறொரு வழக்கில் வந்து வேறொரு 5 பேரை கொலை பண்ண வழக்கில் இவர் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்கு நீதிமன்றம். இதோட தண்டனை விவரம் அடுத்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சஜன்குமார் மீது லைஃப் கன்விக்ட், அதாவது ஆயுள் குற்றவாளிங்கிற வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. இப்போ இந்த வழக்கில் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். அடுத்து வந்து தலைமைச் செயலர் அவர் முருகானந்தம் அவர்கள் தலைமையில் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு கூட்டம் கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. அது வந்து மாநில டிஜிபி எல்லாருமே சேர்ந்து, காவல்துறை ஆணையர், தலைமை தமிழ்நாட்டோட காவல் தலைவர் டிஜிபி, அதுக்கப்புறம் வந்து ஆணையர் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டம், கல்வித்துறை அதிகாரிகள் எல்லாருமே. இந்த கூட்டத்தில் எதுக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான, குறிப்பாக வந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் நடந்துக்கிருக்கு, இதை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி செய்யணும் அப்படின்னு அதை பற்றி விவாதித்ததாகவும், குறிப்பாக கல்வித்துறை வந்து சமீபத்தில் ஒரு இது பண்ணியிருக்காங்க. எந்தெந்த ஆசிரியர்கள்லாம் வந்து பாலியல் இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்கு கன்விக்ட் குற்றவாளின்னாங்களா அவங்களுடைய பணியிலேருந்து உடனே நீக்கிறது, அவங்களுடைய சான்றிதழை வந்து கல்வி சான்றிதழ் ரத்து செய்கிறது போன்ற நடவடிக்கைலாம் வந்து டேட்டா எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 250 ஆசிரியர்கள் இந்த இதில் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம் நேற்றுக்கு. அதோட நீட்சியாக நேற்றுக்கு வந்து இந்த கூட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து இந்த கேரளாவில் வந்து தொடர்ந்து ராகிங் வந்து அதிகமாக இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு 11வது படிக்கக்கூடிய மாணவன் வந்து ராகிங்னால அவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்நிலையில் வந்து கேரளாவில் வந்து நேற்றுக்கு கோட்டயத்தில் வந்து ஒரு அரசு நர்சிங் கல்லூரியில் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஃப்ரெஷர், அதாவது புதுசாக ஜாயின் பண்ண மாணவர்கள் வந்து பயங்கரமாக சீனியர்ஸ் வந்து ராகிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இதனால் அந்த சீனியர்ஸ் 5 பேர் வந்து கைது செஞ்சிருக்க செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு போயிருக்காரு நம்முடைய பாரத பிரதமர். அங்கே இமானுவேல் மேக்ரனுக்கும் நம்ம பிரதமருக்கு இடையே வந்து ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட்டாங்க. அந்த ஏஐ சம்மிட் வந்து அங்கே நடந்துருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உச்சி மாநாடு. இந்நிலையில் நேற்றுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதாவது 2047க்குள்ளே இந்தியாவோட மின்சார உற்பத்தி அணு மூலம், அதாவது அமைதிக்காக அணு மூலம், அதாவது வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த அணு உலை மூலம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் நியூ பேக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மின்சாரத்தை வந்து 2047 ஒரு 200 மெகாவாட் அந்த மாதிரி மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு ஒப்பந்தம் நேற்றுக்கு கையெழுத்திட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் இந்த பங்களாதேஷில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. பங்களாதேஷில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷேக் ஹசீனாவுக்கு நாம தான் வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கோம். அங்கே வந்து சமீபத்தில் வந்து மாணவர் புரட்சிலாம் ஏற்பட்டு அங்கே உள்ள அதிபர் வந்து விரட்டி அடிக்கப்பட்டார். அவங்க வந்து இப்போ இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. அவங்க கூட சமீபத்தில் ஒரு வீடியோலாம் வெளியிட்டோன்னே இப்போ அங்கே வந்து திருப்பி ஒரு கலவரம் விழுந்துச்சு. இந்நிலையில் ஐநா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாணவர் போராட்டத்தின் தொடர்பாக கிட்டத்தட்ட 1400 பேர் வந்து கொல்லப்பட்டார்கள். அப்படி வந்து குறிப்பாக வந்து குறிப்பிட்ட இந்துக்கு எதிராக வந்து பங்களாதேஷில் கலவரம் வெடித்ததாகவும், அதில் வந்து இவங்க ஷேக் ஹசீனாக்கெலாம் வந்து தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஐநா வந்து இந்த மாதிரி அறிவிப்பு அந்த மாதிரி அந்த ரிப்போர்ட் வெளியிட்டிருக்கு. ஸோ இதுதான் இன்றைய பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.